Kannedhirey Thondrinal.
பெட்ரோல் போடுற பொண்ணா நீ? கை சும்மா பல பலன்னு இருக்குது.
ஏ ஹலோ, பப்ளிக்ல இப்படிதான் நடந்துப்பீங்களா?
அவ பிரைவேட்டா பண்ண உனக்கு ஓகேவா?
ம், உங்க அம்மா கையும் பளபளன்னு தான் இருக்கும், அங்க போய் தடவு. இன்னொரு தடவை அசிங்கமா பேசின அப்புறம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
அப்படியா? கூப்பிடு. நீ யாரை வேணாலும் கூப்பிடு. என்னெல்லாம் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. எவனையாச்சும் ஏதாச்சும் கேட்க சொல்லு பார்ப்போம். பார்க்க லட்டு மாதிரி இருக்க. எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ?
என்ன பாக்குற? காசு கொடு. ச்சீ, ஏ விடு, ஏ ச்சீ, விடுறா விடுறா.
அடிக்கடி வர வரட்டா?
ச்சே, இங்க நடந்ததுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? யாரோ மாதிரி சும்மா பார்த்துட்டு இருக்கீங்க.
100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க.
உங்களுக்கு கொஞ்சம் கூட அவன் மேல கோவமே வரலையா?
நான் எதுக்கு கோவப்படணும்?
அந்த குடிகாரன் உன் பொண்டாட்டி கைய புடிச்சு அசிங்கமா பேசிட்டு போறான், அதுக்குதான்.
நீ ஏதாச்சும் சொல்லிக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் நீ யாரோ தான். யாருக்கோ நடந்ததுக்கு நான் எதுக்கு கோவப்படணும்?
யாருங்க நீங்க?
கேட்க யார் வருவான்னு கேட்டல, நான் வருவேன்டா.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
உனக்கு நான் யாருன்னு சொல்லணுமா? பங்க்ல ஒரு பொண்ணு மேல கை வச்சல்ல, அவ புருஷன்டா.
Sir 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 sir
மேலையா கை வைக்கிற உன்ன?
sir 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 நான் ஏதோ போதையில தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார். என்னை விட்டுருங்க சார். இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சாலும் நான் செத்து போயிடுவேன். என்னால முடியாது சார். என்னை விட்டுருங்க சார்.
போதையில நீ என்ன வேணாலும் பண்ணுவியாடா?
இல்ல சார், இல்ல சார்,
தண்ணிக்கும் விஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. எதை வேணா எடுத்து குடிச்சிரியா?
இல்ல சார்.
இனி எந்த பொண்ணுகிட்டயாவது இப்படி நடந்துப்ப உன்ன.
என்ன விட்டுருங்க சார். சார்,
இதுல அங்க அடிக்கடி போவியா?
இனிமே சத்தியமா நாங்க போக மாட்டோம் சார்.
இன்னொரு தடவை உன்னை அங்க பார்த்தேன் அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவேன். போ, அப்படியே ஒழுங்கா ஓடிடு போ.